உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, லூக்கா பதினான்கு இரண்டு, என்ன செய்வார் என்று ஜனங்கள் அவர் மேல் நோக்கமாய் இருந்தார்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு எனக்கு தேவையானதை செய்து தந்துடுவாரா இயேசு, இன்னைக்கு எனக்கு தேவையானதை செய்து தந்துடுவாரா அப்படின்னு அவரையே தான் நோக்கி பார்த்துட்டு இருக்கோம்ல. இன்னைக்கு என் வாழ்க்கை விடியாதா, விடிஞ்சிடாதா, இன்னைக்கு எனக்கு வேலை கிடைச்சிடாதா, இன்னைக்கு என்னுடைய கடன் அடையாதா, இன்னைக்கு என் என் வியாதி சரியாயிடாதா அப்படின்னு நம்ம இயேசுவை நோக்கி பார்த்துட்டே தான் இருக்கோம். அப்படிதானே? ஒரு அற்புதம் நடந்துடாதா, ஒரு அதிசயம் நடந்துடாதா, இயேசு கண்ணை திறந்து பாப்பாரா, என்ன கண்ணை திறந்து பாப்பாரா, நானே ஒரு பாவிங்க, எக்கச்சக்கமாக மோசமானவன், நான் நல்லவன் கிடையாது, நான் நல்லவ கிடையாது, எனக்கு செய்வாரா அப்படின்னு நம்ம எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லை? இயேசுவை நோக்கி பார்த்துட்டே இருக்கிற உங்களுக்கு அவர் உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதம் செய்ய போறாரு. எத்தனை பேர் இயேசுவையே நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்க? அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதம் நடக்க போகுது. எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு டாக்டர் டாக்டர் எந்த டாக்டரையும் நான் பார்க்க முடியாது. எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு அட்வொகேட்டை பார்க்க முடியாது. எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு போலீஸையோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயோ நான் பார்க்க முடியாது. இயேசுவை மட்டும்தான் பார்க்க முடியும். என் பிரச்சனைக்கு தேவன்தான் பதில் செய்யணும். எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? இயேசுவை தான் நான் நோக்கி பார்க்கணும், வேறு ஏர் வேறு யாரையும் நான் நோக்கி பார்க்க முடியாது. அப்படி பார்த்தாலும் சரியாகாது. நான் அந்த கட்டத்தில் நிற்கிறேன். உங்களுக்கு தேவன் அற்புதம் செய்து தருவார். சரிங்களா? முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தர் புண்ணிய ஸ்தலத்திலேயே உட்காந்துட்டாருங்க. இது புண்ணிய ஸ்தலம், இதில் உட்காந்தா போதும், எனக்கு அற்புதம் நடந்துடும் அப்படின்னு, இதில் வந்து பாவ விமோசனம் வந்துடும், இந்த தண்ணியில் மூழ்கி எழுந்துட்டேன்னா ஒரு பாவ விமோசனம் வந்துடும் அப்படின்னு முப்பத்தெட்டு வருஷத்தை வீணாக அப்படியே கழிச்சிட்டாங்க அவங்க. ஒரு வியாதி உள்ளவங்க முப்பத்தெட்டு வருஷம். இது புண்ணிய ஸ்தலம், இது புண்ணிய ஸ்தலம். அங்கே நிறைய ஜப ஆலயங்கள் இருந்துச்சு. ஜப ஆலயத்திலேயாவது முப்பத்தெட்டு வருஷம் உட்கார்ந்து இருந்திருக்கலாம். முப்பத்தெட்டு வருஷம் பெதஸ்தா குளம் ஒரு புண்ணிய ஸ்தலம் புண்ணிய ஸ்தலம்னு அங்கேயே உட்காந்து, இந்த தண்ணி ரொம்ப எஃபெக்டு, இதில் நான் மூழ்கி எழுந்துட்டேன்னா அவளுதான் அப்படின்னு அந்த தருணத்தை காத்துட்டு இருந்தாங்க. அந்த தருணத்துக்காக காத்துட்டு இருந்தாங்க. எல்லாமே வேஸ்டாக போச்சு.
சரிங்களாங்க? ஐயோ, இந்த ஊழியக்காரரா, இந்த ஊழியக்காரர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டா போதும் சரியாயிடும் அப்படின்னு நம்மளும் நிறைய தடவை போய் போய் ஜெபம் பண்ணிட்டு வரோம்ல. தேவனை நோக்கி பார்த்தா போதும், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அற்புதம் நடக்கணும்னா தேவனை நோக்கி தான் நீங்கள் பார்க்கணும். அந்த வியாதி உள்ளவன்ல, ஓ தேவதூதன் வருவான், எல்லாருக்காகவும் ஒரு தடவை குளத்தை கலக்கிறானே, எனக்காக எனக்காக ஒரு தடவை குளத்தை கலக்க மாட்டானா? தேவதூதனையே நோக்கி பார்த்துட்டு இருந்தான். அப்படி பார்த்ததுனால தான் முப்பத்தெட்டு வருஷம் வேஸ்ட் ஆச்சு. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவங்க நல்லா தான் ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு புகழ்பெற்ற ஊழியக்காரரை பார்க்கறதுக்கு அவர் எப்பொழுதும் தங்குகின்ற ஒரு வீட்டுக்கு போனாங்க. அவர் அந்த ஊழியக்காரரு என்ன பண்ணாருன்னா, பயங்கர அவசரமான வேலை. அவர் என்ன பண்ணாரு, ரொம்ப ஸ்பீடாக ஜெபம் பண்ணிட்டு போயிட்டார். அவர் வாயிலிருந்து ஏதாவது தீர்க்க தரிசனம் வராதா, அவர் மூலமாக அற்புதம் நடக்காதான்னு தான் எதிர்பார்த்துட்டு போனாங்க. எல்லாமே அப்படியே போயிடுச்சு. ஆனால் அந்த குடும்பம் தேவனையே நோக்கி பார்த்தாங்கங்க. பெரிய அற்புதத்தை அந்த தேவன், நம்ம தேவன் வந்து செய்து கொடுத்துட்டாரு. அந்த குடும்பத்துக்கு அப்படி ஒரு பெரிய அற்புதத்தை செய்து கொடுத்தாரு. ஏன்னா அவங்க தேவனையே பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வேற யாரையும் தேடி போல, தேவனையே நோக்கி பார்த்தாங்க. தேவனையே நோக்கி பாருங்கங்க, ஓகேங்களா? எங்கேயும் போய் சுத்தாதீங்க, அலையாதீங்க. நீங்கள் தேவனை நோக்கி பார்த்துட்டே இருங்களேன், உங்களுக்கு அற்புதம் நடக்கும். சரிங்களாங்க? அவரை நோக்கி பார்த்தால் மட்டும் போதும், அது போதுங்க. அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்து கொடுத்துருவார். ஒவ்வொரு நொடியும் அவரை நோக்கி பார்த்துட்டே இருங்களேன், எதிர்பார்த்துட்டு நோக்கி பார்த்துட்டே இருங்களேன். ஏதோ ஒரு நொடி, ஏதோ ஒரு நொடியில் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. உங்கள் பிள்ளைங்க உங்களை தான் நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு நொடி நீங்கள் அற்புதம் செய்ய போறீங்கன்னு செய்து கொடுத்துருங்கப்பா. வேறு யாரையும் பார்த்தா அவங்களுக்கு சரியாகாது. உங்களை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்கப்பா. எப்படியாவது ஏதாவது செய்து கொடுத்துடுங்கப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக.
மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துலலாம் எங்களால் வாழ முடியாது, அங்கே அனுப்பாதீங்க. பரலோகத்துக்கு வர ஆசைப்படுறோம்ப்பா. அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம் அப்பா. பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம் அப்பா. அந்த இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து மதிய வானத்தில் உங்களை பார்க்க, உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வாழ்கிறது ஒரு மனிதனால் கூடாதுப்பா. அதற்கு கூட உங்கள் உதவி தான் தேவைப்படுதுப்பா. ஏழு வருடம் அந்த பிசாசு நடத்தும் ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூல ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.